ஹாய், ஹலோ, வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்றைக்கி தேர்ஸ்டேக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா, ஒரு சிம்பிளான ஈஸியான புள்ளி கோலம் தாங்க போட்டிருக்கேன். எல்லா சைட்ஸ்லேயும் ஸ்டார்ஸ் வர மாதிரி கோலம் போட்டிருக்கேன். இது எத்தனை புள்ளி அப்படின்னா ஏழு புள்ளியில் ஸ்டார்ட் பண்ணி நாலில் முடிகிற மாதிரி. இது ஒரு சந்து புள்ளி கோலம் தான். ரெண்டு புள்ளி பார்த்தீங்கன்னா எல்லா கார்னர்ஸ்லேயும் எக்ஸ்ட்ராவாக வச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பேன் கோலத்தை. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா செம்மண் கலர் கொடுத்துருப்பேன். அதோட மஞ்சள் குங்குமம் வச்சு கோலத்தை முடிச்சிருப்பேன். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கோலத்தை பார்த்துக்கிட்டே அப்படியே கதையும் கேளுங்க. சில நேரங்களில் நம்மளை அறியாமலே நம்மளோட மனசு வந்து ரொம்ப குழப்பத்தில் இருக்குங்க. இது செய்யலாமா, இது செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி முடிவெடுக்க ரொம்ப கஷ்டப்படுவோம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்றதுக்கு தான் ஒரு குட்டி கதை. ஒரு புத்த துறவி தன்னோட சீடர்களோட ரொம்ப தூரம் பயணம் மேற்கொள்கிறாரு. போகிற வழி ரொம்ப வெயிலாக இருந்ததுனால ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அந்த நேரத்தில் தண்ணி தாகம் எடுத்ததுனால கொஞ்சம் தண்ணி வந்து கொண்டு வர சொல்லி ஒரு சீடரை அழைச்சி சொல்கிறாரு. அந்த சீடர் வந்து எப்பவுமே குழப்பத்தில் இருக்கிற மாதிரி இவருக்கு காணப்படுவார். அதனால் இவருக்கு எப்படியாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி அவர் வந்து பக்கத்தில் இருக்க நீர்நிலைக்கு போய் தண்ணியை கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த சீடரும் பக்கத்தில் இருக்க நீர்நிலைக்கு போகிறாரு. இவர் போன அந்த நேரத்தில் தண்ணி வந்து ரொம்ப கலங்கலாக இருந்திருக்கு. இந்த சீடர் மறுபடியும் திரும்பி வந்து துறவி கிட்ட சொல்கிறாரு, தண்ணி ரொம்ப கலங்கலாக இருக்கு குருஜி அப்படின்றாரு. துறவி வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவரும் கொஞ்ச நேரம் கழிச்சு போகிறாரு. தண்ணி வந்து ரொம்ப தெளிவாக மாறி இருக்கு. தெளிவான தண்ணியை இவர் கொண்டு வந்து கொடுக்குறாரு. துறவி வந்து சீடர்கிட்ட கேட்குறாரு, நீ போகும்போது தண்ணி வந்து ரொம்ப கலங்கலாக இருந்தது, ஆனால் எனக்கு கொண்டு வந்த தண்ணி ரொம்ப தெளிவாக இருக்குது, நீ ஏதாவது செஞ்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த சீடர், நான் எதுவுமே பண்ணல குருஜி, தண்ணி வந்து கலங்கலாக இருந்ததுனால கொஞ்ச நேரம் நான் அப்படியே விட்டுட்டேன், தானாகவே அந்த தண்ணி வந்து தெளிவாக மாறிடுச்சு, அந்த தண்ணியை தான் உங்களுக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னார். ஸோ இது போல தான் நம்மளோட மனசும். நம்மளோட மனசு வந்து சில நேரத்தில் ரொம்ப குழப்பமாக இருக்கும். அந்த நேரத்தில் என்ன முடிவு எடுக்கணும், என்ன செய்யணும், இது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தில் இருக்கும். கொஞ்ச நேரம் மனசை வந்து அமைதியாக விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மனசு வந்து தானாகவே தெளிவாக மாறிடும். ஸோ இந்த தெளிவான நேரத்தில் நம்ம எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் சிறப்பான ஒரு முடிவாக இருக்கும். இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுதுங்க. கோலமும் கதையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கதையில் இன்னொரு கோலத்தில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.